ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், படிகள் போகலாம். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரன் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி திதி பகல் இரண்டு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமாகும். சோபன நாமயோகம் இரவு ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அதிகண்ட நாமயோகமாகும். தைத்துலா கரணம் இன்று காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு பிரபலற்றி நாமயோகமாகும், பிரபலற்றி யோகமாகும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி அக்னியல். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.